மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களையும் உடனடியாக நிறுத்துமாறு கோரி தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலே மன்னார் மாவட்ட மக்கள், பொது அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து ஆரம்பித்துள்ள போராட்டம் பத்தாவது நாளாக இன்று இடம்பெற்று வருகிறது. மன்னார் தாழ்வுபாடு கிராம மக்கள் இன்றைய தினம் சுழற்சி முறையிலே கலந்து கொண்டு தங்கள் ஆதரவையும் தெரிவித்து வருகின்றனர். நேற்றைய தினம் நள்ளிரவு குறித்த காற்றாலை செயற்திட்டங்களுக்கான பாரிய உபகரணங்கள் மன்னார் தீவுக்குள் போலீசார் பாதுகாப்புடன் எடுத்து வர முற்பட்ட நிலையில் போராட்டக்காரர்களின் பலத்த எதிர்ப்பின் காரணமாக காற்றாலை உபகரணங்களுடன் வருகை தந்த பார ஊர்தியினால் உள்நுழைய முடியாத நிலை ஏற்பட்டது. அதே நேரம் போலீசார் அராஜகமாக குறித்த போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி புகைப்படம் எடுத்து போராட்டக்காரர்களை வெளியேற்ற முயன்ற போது தொடர்ச்சியான போராட்டம் காரணமாக மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு முன்பாக குறித்த வாகனம் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையிலே குறித்த போராட்டக்காரர்களுக்கும் அதே நேரம் போராட்டத்துக்கு எதிராக இன்றைய தினம் மன்னார் போலீசார் தடை உத்தரவு ஒன்றையும் பெறுவதற்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதுடன் குறித்த வழக்கிலே போராட்டக்காரர்கள் சார்பாக சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இல்லை இல்லை, வேண்டாம் வெளிவரும் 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 வெளிவரும், அழிக்காதே அழிக்காதே அழிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், வெளிவரும் இல்லை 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 இல்லை, வெளியேறு வெளியேறு, அழிக்காதே அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம், இல்லை இல்லை, பனைமரத்துல வவ்வாலா, பனைமரத்துல வவ்வாலா, வேண்டாம் வேண்டாம், இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே, வெளிவரும் வெளிவரும், வெளியேறு வெளியேறு, வேண்டாம் வேண்டாம், பனைமரத்தில் வவ்வாலா, அடிக்க அல்லாதே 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 அல்லாதே, வெளியேறு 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 வெளியேறு, இல்லை இல்லை இல்லை.
வேண்டும் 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 வேண்டும்.